லக்ஸுரியான ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்குள்ள ஒரு நபர் எத்தனை நாட்கள் இருக்கிறாரோ அதை பொறுத்து பணமும் அதிகமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். அவருக்கு நிமிஷத்துக்கு மினிமம் அறுநூறு ரூபாய் கிடைக்குங்க. பட் அங்கே இருக்கணும்னா அந்த நபர் நேரத்தை சம்பாதிக்கணும். அதாவது பத்து நாட்கள் அங்கே அவர் இருக்க விரும்பினா இரநூத்தி நாற்பது மணி நேரத்தை சம்பாதிக்கணும். அந்த நேரத்தை எப்படி சம்பாதிக்கணும்னா இன்ட்ரெஸ்டிங்காக எதையாச்சும் ஆக்டிவிட்டீஸை நடத்தி ஹிடன் வியூவர்ஸை இம்ப்ரெஸ் பண்ணணும். அவங்க இம்ப்ரெஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காகவே டைம் அதிகமாகிடும். இப்படி ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதிகமாக பணம் சம்பாதிக்க எட்டு நபர்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வராங்க. ஆரம்பத்தில் சில ஆக்டிவிட்டீஸையும் ஷோக்களையும் ஃபீல் கூட நடத்தி டபுள் டிஜிட்ஸில் நேரத்தை சம்பாதிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சின்ன கைகலப்பு ஏற்பட்டுருது. அப்போது டைம் சடனாக இன்க்ரீஸ் ஆகிருச்சு. அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க ஆடியன்ஸை எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறோமோ அது நமக்கு லாபம் தானே. இன்னொரு பக்கம் எட்டு நபர்களில் சில பேருக்குள்ள கான்ஃப்ளிக்ட் உருவாக்குது. இதன் மூலிமா ஹீரோ, வில்லன், ஹீரோயின்லாம் உருவாகிடுறாங்க. இதனால் சூழ்ச்சி, அடிதடி, பழிவாங்குதெல்லாம் நடக்க அது இன்னும் ஷோவை இன்ட்ரெஸ்டிங்காக நேரமும் பல மடங்கு அதிகமாக கிடச்சிருது. எப்பா சாமி, இது போதும்டா சம்பாதிச்ச நேரம்லாம், இந்த நேரம்லாம் முடிஞ்சதும் வெளியே போயிடலாம்னு எல்லாரும் நினைக்க தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா நேரம் இன்னமுமே அதிகமாக இருக்குது. கடைசியாக அந்த நேரத்தை ஜீரோவுக்கு கொண்டு வந்து எல்லாரும் வெளியே வந்தாங்களா? இதுதான் கிளைமேக்ஸு. இதை சஸ்பென்ஸ், ட்ராமா, த்ரில்லர், காமெடி, ஆக்ஷன்லாம் வச்சு எடுத்துருக்குறாங்க. எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்தது. கேம் ஷோவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிருந்தாங்க. ஸ்குவிட் கேமில் முகமுடி போட்டுக்கிட்டு சில ஹோஸ்ட்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஹோஸ்ட்டுமே இந்த சீரீஸ்க்கு கிடையாதுங்க. அவங்களே தான் அங்கே என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த மூவ் வைக்கணும். எனக்கு தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த் எபிசோடெலாம் சூப்பராக இருந்தது. முதல் அஞ்சு எபிசோட்ஸ்க்கு அடுத்த ஆறாவது, ஏழாவது, எட்டாவது எபிசோட்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு. மொத்தமாக எட்டு episodes, six hours twenty one minutes duration இருக்குது. சிங்கிள் சிட்டிங்கிலேயே இந்த சீரீஸை பார்க்குறது கஷ்டம் தாங்க. எனக்கு குட் ப்ளஸ் ரேஞ்சில் இந்த சீரீஸ் இருந்தது. எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது, டிஸ்டர்பிங் விஷுவல்ஸும் இருக்குது. தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ இந்த சீரீஸ் ஸ்ட்ரீம் ஆகுது.